Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். மலையாளத்தின் முன்னணி நடிகர், முதல் நிலை நடிகர் Mohanlal அவர்கள், அவருடைய லேட்டஸ்ட் படம் Empuran, அதாவது Lucifer, ஏற்கனவே வந்து அவர் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த படத்தோட இரண்டாம் பாகம் Empuran அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு, Lucifer 2. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிச்சிருக்கு. நடிகர் பிருத்திவிராஜ் வந்து அதை இயக்கியிருக்கார். அவர் தான் Lucifer இயக்குனார். இப்போ அந்த படத்துக்கான ப்ரமோஷன் வேலைகள் மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் எந்த மலையாள படத்துக்கும் நடக்காத அளவுக்கு மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பேசு பொருளாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். ஏன்னா பொதுவாக வந்து அவர் ஒரு படத்தை பார்ப்பார், படம் பார்த்துட்டு அந்த டெக்னீஷியன்ஸு, டைரக்டரு அல்லது ஈவன் தயாரிப்பாளர்களை கூப்பிட்டு பாராட்டுவார். அது அவருடைய இயல்பு. நல்ல படமாக இருந்தால் உடனடியாக கூப்பிட்டு பாராட்டி, நம்ம பாராட்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும், அந்த படத்தை அடுத்த நிலை கொண்டு போகணும் அப்படின்னு வந்து நினைக்கிற ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இதை அவர் பல ஆண்டு காலம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். முதல் முறையாக வந்து ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு அந்த ட்ரெய்லரை வந்து பாராட்டி ஒரு பைட்டும் கொடுத்துருக்காரு. அதே போல் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ட்விட்டு கூட போட்டிருக்காரு. அது எதுக்காகன்னா, இந்த பிருத்திவிராஜ், நடிகர் பிருத்திவிராஜ் அதே போல் தனது மிக நெருக்கமான கோ ஸ்டார் அப்படின்னா அது Mohanlal சொல்லலாம். Mohanlal இவங்களுக்காக வந்து இவங்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி வந்து அந்த ட்விட்டை போட்டிருந்தார். அதற்கு பிருத்திவிராஜ் கூட வந்து என்னென்னா, எப்பயும் ரஜினி சார் வந்து இந்த மாதிரி செஞ்சதில்லை, எங்கள் மேலே வச்சிருந்த அன்புக்காக வந்து எங்கள் அந்த ட்ரெய்லர், Empuran ட்ரெய்லரை வெளியிட்டு அதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தார். அது அவர் எங்கள் மேலே வச்சிருந்த அந்த அன்பை காட்டுது அப்படின்னு சொல்லி அவர் நிகழ்ந்திருந்தார். இப்போது இந்த படத்துக்கான ப்ரொமோஷனல் வேலைகள் ரொம்ப தீவிரம் நடந்துகிட்டு இருக்கு. மீடியாக்களில் உட்காந்து பேசுகிறாங்க. Mohanlal பேசுகிறாரு, ஒரு பிருத்திவிராஜ் பேசுகிறாரு. அதே போல் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்று கூட வந்து இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு சென்னையில் சத்தியம் திரையரங்கில் நடந்தது. Mohanlal கலந்துக்கிட்டார். இதில் நம்ம சொல்ல வந்தது என்னன்னா, Mohanlal தன்னுடைய அந்த ரஜினிக்கும் தனக்குமான அந்த நட்பை பற்றி பேசுனது, அதே போல் ஜெயிலர் படத்தில் நடித்தது, அதற்கடுத்து Jailer 2ல அவர் இருக்காரா, இதுதான் சப்ஜெக்ட். அதில் Mohanlal ஐ பற்றி குறிப்பிடும்போது ரஜினி சார் வந்து my dear மோகன் அப்படின்னு தான் அவர் குறிப்பிட்டிருப்பார். அந்த அளவு வந்து Mohanlal ஐ ரொம்ப நெருக்கமாக அவர் பார்க்குறாரு. மலையாள திரைக்குள்ள இருக்கிற இரண்டு ஜாம்பவான்கள், அந்த பக்கம் மம்முட்டி, அந்த பக்கம் Mohanlal, இருவருமே வந்து ரஜினிக்கு மிக மிக நெருக்கமான நண்பர்கள்.
கிட்டத்தட்ட சம வயது உடையவர்கள். எப்போதுமே வந்து ரஜினிக்கு மிக மரியாதை கொடுப்பாங்க. அதே போல் ரஜினி அவர்கள் மீது அன்பு பாராட்டுறதுல எந்த குறையும் வச்சதில்லை. அதில் Mohanlal வந்து அண்மையில் ஜெயிலர் படத்தில் வந்து நடிச்சிருந்தார். ஒரு 3 காட்சிகள் தான் அப்படின்னா கூட அவர் Mohanlal வருகிற காட்சிகள் வந்து ரசிகர்களை மகிழ்ச்சி கடல் ஆழ்த்துச்சு அப்படின்னா அது வந்து மிகையல்ல. இதில் இப்போ ஜெயிலரோட வெற்றியில் இந்த கோ ஸ்டார்ஸ் இருக்காங்க பாருங்க. அதாவது Mohanlal, அந்த பக்கம் ஜாக்கி ஷெரஃப், இங்கே விநாயகன், அப்புறம் சிவராஜ்குமார், இவங்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா இந்த காட்சிகளை எலிவேட் பண்ணுறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். யார் வேணால் நடிக்கலாம். Mohanlal ரோலில் யாரும் நடிச்சிருக்க முடியும். Mohanlal ரோலில் நாசர் கூட நடிச்சிருக்கலாம், அல்லது சிவராஜ்குமார் ரோலில் வந்து வேற யாராவது ஒரு தெலுங்கு நடிகர் கூட நடிச்சிருக்கலாம், பாலகிருஷ்ணா கூட நடிச்சிருக்கலாம், யார் வேணா நடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த காட்சியை வந்து இது ஒரு படப்படி மேலே உயர்த்துறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எலிவேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ள நடிகர் அப்படின்னு பார்த்தா அது வந்து Mohanlal அப்படின்னு சொல்லலாம். அந்த குறிப்பாக இவர் வந்து மேத்யூன்ற அந்த கேரக்டரை ரஜினி போய் மீட் பண்ணுற அந்த காட்சி இருக்கு பாருங்க. அந்த காட்சி வந்து அவ்வளோ இயல்பாகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்கும். ரசிகர்கள் வந்து அதை அப்படி கொண்டாடுவாங்க. அதுலேயும் ரஜினிக்காக வந்து நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு Mohanlal சொல்கிற அந்த காட்சிகள்லாம் வந்து மக்களுக்கு அவ்வளோ பிடிச்சமானது. அதை எப்படி என்னை ஒத்துக்கிட்டீங்க, ஏன் நடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது Mohanlal வந்து இதுக்கு முன்னே அவர் இதை சொல்லலை பதில். அவர் கேட்டது, அவர் சொன்னதே என்னன்னா, because it is Rajini sir film. என்ன அவங்க இந்த படத்தில் இந்த ஒரு சீன் நடிக்க முடியுமான்னு கேட்டாங்க. ரஜினி சாருக்காக வந்து நான் அந்த படத்தில் நடித்தேன். மற்ற படங்கள்னா நான் ஒத்துப்பனா மாட்டானா அது வேற. ஆனால் இது ஒரு Rajinikanth படம். இந்த படத்துல அவர் என்ன கேரக்டர் வேணா நடிச்சிட்டு போறார். ரஜினி வர்றது என்ன, அவர் ஜெயிலர் ரோலோ அது ஏதோ ஒரு ரோல். ஆனா நடிக்கிறவர் யாரு? Rajinikanth. ஜனங்களை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறது Rajinikanthன்றது தான் தெரியுமே தவிர அந்த ரோலுங்கிறது அவங்களுக்கு அப்புறம் தான். சூப்பர் ஸ்டார் நடிக்கிறார், அவர் கூட யார் வர்றாரு? Mohanlal வர்றார். அந்த ஒரு அவங்களுடைய அந்த நினைப்பு இருக்குல்ல, அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், அதற்காகவே வந்து நான் நடிக்க ஒத்துக்கிட்டேன், கேட்ட உடனே நான் மறுக்காம ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Mohanlal வந்து தெரிவிச்சிருந்தாரு. அப்போ அவர்கிட்ட கேட்ட முக்கியமான கேள்வி என்னன்னா, Jailer 2ல நீங்க இருக்கீங்களா? Because Jailer 2வோட ஸ்டார் காஸ்ட் என்னங்கிறத சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. Jailer 2ல யாரெல்லாம் நடிக்க போறாங்கன்னா பெரிய பெரிய பெயர்கள் அடிப்படுது. Superstar Rajinikanth இந்த பக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா இருக்காரு. இன்னும் ஜெயிலர் 1ல இருந்த அத்தனை பேருமே அதில் இருக்காங்க. புதுசா வந்து இன்னும் சிலர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ COOLIE படம் ரிலீஸ் ஆக போது, COOLIE படத்துக்கான அந்த ப்ரொமோஷனல் ஒர்க்கு தொடங்கணும். அதை பற்றிய டாக்கு தான் அதிகமாக இருக்கணுன்றதுனால சன் பிக்சர்ஸ் வந்து திட்டமிட்டு தான் வந்து அந்த ஜெயிலர் ஷூட் அமைதியாக அது பாட்டு போயிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் கூலிக்கான ப்ரொமோஷன், கூலிக்கான ஹைப்பு, இதில் தான் இப்போ கவனம் செலுத்துன்றதுனால அவங்க அதில் கவனம் செலுத்துறாங்க. இருந்தாலும் கூட அப்பப்போ கசிகிற இந்த தகவல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பதிவு பண்ணோம் இல்லையா? அப்போ Mohanlal கிட்ட இந்த படத்தில் யார் யார் இருக்காங்க, Jailer 2ல நீங்கள் நடிக்கிறீங்களா முக்கியமாக, அதுதான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி. அவர் வந்து அதை மறுக்கவே இல்லை, நான் நடிக்கலை அப்படின்னு சொல்லவே இல்லை. ரொம்ப நாசுக்கா அவருக்கே உரிய ஸ்டைலில் வந்து கூப்பிட்டா கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா இந்த Jailer 2ங்கிறது ஆக்சுவலாக ப்ரீக்வல் அப்படின்ட்டாங்க. இப்போ ஜெயிலர் நடந்தது இல்லை, இந்த ஜெயிலர் கதைக்கு முந்தின கதை தான் அந்த Jailer 2 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி பார்த்தா அதில் நிச்சயமாக Mohanlal வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிவராஜ்குமார் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் விநாயகன் வர்றதுக்கே வாய்ப்பு இருக்குது. இல்லை ஜெயிலருக்கு பிறகு, அதாவது ஜெயிலர் முடிஞ்சிருச்சு, இந்த இன்ஸ்டால்மெண்ட் அவ்வளோதான், இதற்கு அடுத்து விநாயகன் சொன்ன மாதிரி உலகத்துல எந்தெந்த மூலையிலிருந்தோ உன்னை தேடி வரப்போறாங்க, நீ அவ்வளோ தூரம் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போறாருல, அதை லீடை எடுத்துக்கிட்டு பார்த்தா இதற்கு பிறகு பெரும் சவால்களை அந்த படத்துல ஜெயிலர் முத்துவேல் பாண்டியன் வந்து சந்திக்க போறார். அப்போ அந்த சவால்களிலும் உதவுறதுக்கு Mohanlal, சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? கூட வந்து ஒரு பாலகிருஷ்ணன் மாதிரி ஒரு கேரக்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த Jailer 2ல Mohanlal நிச்சயமா இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதியாயிடுச்சு. Mohanlal பதில் சொன்ன விதம், அப்படி சொல்லும் போது அவர் முகபாவம், அதே போல அவருடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அவர் அதில் இருக்காரு, ஆனால் இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கிறத தான் Mohanlal ஓட பதிலாக எடுத்துக்க முடிஞ்சுது. எனியோ இந்த வகையில் Empuran படத்துடைய ப்ரொமோஷனுக்கு ரஜினி வந்து மிக மிக உதவியாக இருந்திருக்கார். ஏன்னா இது லைக்கா நிறுவனம் அசோசியேட் ஆகியிருக்கிற படம். இன்னொரு Mohanlal, இதில் Mohanlal உம் சொந்த அவரும் ஒரு பார்ட், இதில் அவருடைய சொந்த படமாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் லைக்கான்றது தன்னுடைய சொந்த நிறுவனம் அப்படின்னு பல இடங்கள்ல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதனால இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்கு ரஜினியுடைய அந்த வாழ்த்து, அவர் வெளியிட்ட பதிவு, அதே போல் அந்த ட்ரெய்லரையே அவர் தான் வெளியிட்டார். அது ஒரு பக்கம் வந்து ஹைப்பை ஏற்றிருக்கு. அதே போல் படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து மிக பிரமாதமாக வந்திருக்கு. நீங்கள் Empuran ட்ரெய்லர் பார்த்தீங்களான்னு தெரியல, Empuran ட்ரெய்லர் பார்க்கலாம், ஒரு வாட்டி பாருங்க. இதுவரைக்கும் வந்த மலையாள அந்த படங்களில் குறிப்பாக Mohanlal படத்தில் இது வேற ஒரு டைமென்ஷனில் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு அந்த ட்ரெய்லரில் காட்சிகள் அப்படி இருக்குது. ஆக்ஷன் பேக்டு, மாஸ் பேக்டு காட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு. ஸோ இந்த படம் எல்லா வகையிலும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மலையாள சினிமா உலகில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பெறும் அப்படின்றது தான் வந்து எல்லோருடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கை வந்து நிஜமாகட்டும். அதே போல் Mohanlal அடுத்த, அதாவது Jailer 2ல வர்றதும் வந்து நிஜமாகட்டும். எல்லாமே வந்து பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவாக இருந்தால் நல்லது நடக்கட்டும்.